வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு முக்கியமான ஒரு செய்தி, அதை பற்றி சிந்திப்போம். சமீபத்தில் நான் நண்பர் ஒருத்தரை பார்த்தேன். அவர் வந்து ஆசிரியர் பணி செய்து ஓய்வு பெற்றவர். அவருக்கு வந்து அந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. அதை விசாரிப்பதற்காக அவருடைய இல்லம் சென்றிருந்தேன். அப்போது அவர் சொன்னார், போதுங்க நகுல்சாமி சார், ஒரு எழுபது வயதை கடந்தாச்சு, இனிமேல் வந்து நம்ம இந்த உலகத்தில் இருந்து என்னத்தை பெருசாக சாதிக்க போகிறோம், ஓரளவுக்கு மன நிறைவோடு வாழ்ந்து முடிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருந்தார். நான் சொன்னேன், ஐயா உங்களுக்கு என்ன வயது கேட்டேன். அவர் சொன்னார், எழுபதை கடந்தாச்சு அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொன்னேன், இது வந்து ஒன்றும் பெரிய வயது கிடையாது. ஆனால் தற்காலத்தில் பார்த்தா ஓரளவுக்கு சராசரி வயது ஐம்பது தாண்டினாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா சரியான உடற்பயிற்சி இல்லை, உணவு பழக்கம் இல்லை, எதை வேணாலும் சாப்பிட்றது, எப்படி வேணாலும் வாழ்வது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை சூழலுக்கு மக்கள் வந்து தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி தான் சொல்ல முடியும். ஒரு திட்டமிட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் நீடித்த ஒரு வாழ்வை பெறலாம் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். அப்போ நீடித்த ஆயுள் பெறணும்னா என்ன செய்யணும், அதைத்தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ அவர்கிட்ட சொன்னேன், ஐயா நீங்கள் வந்து எழுபதை கடந்துட்டீங்க, பேத்தியெல்லாம் வந்து வந்துட்டாங்க, பள்ளிக்கு சென்றிருக்கிறாங்க, ஓரளவுக்கு நிறைவான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நம்முடைய முதல்வர் எடுத்துக்கங்க, அவருக்கு வயசு எழுபத்தி ஒன்று கடந்துட்டார். ஆனால் அவர் வந்து இப்படி அவர் எண்ணுவதில்லை. நமக்கு வயசாயிருச்சு போதும் அப்படின்னு அவர் நினைக்கலை. அவர் ஒரு நல்ல ரோல் மாடல் பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கும் சுறுசுறுப்பாக பணி செய்கிறார். அவரை எழுபத்தி ஒரு வயசுன்னு நம்பவே முடியாது. நடைப்பயிற்சி செய்கிறாரு, அரசியலில் பரபரப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அங்கங்கே போயிட்டு மீட்டிங்கில் அரசியல் கூட்டத்தில் பேசுகிறாரு, கட்சி வேலையை பார்க்குறாரு, தன்னுடைய முதல்வர் அலுவலக பணியை பார்க்குறாரு, பம்பரமாக சுழல்கிறார். அவரையெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய செயல்பாடுகள் மிக மிக குறைவு அப்படின்னு தோணுது. நம்முடைய வயது என்ன? இப்போ நானெல்லாம் வந்து ஐம்பதை கடந்தா ஒரு மனிதர். அந்த மூத்த நண்பர் எழுபதை கடந்து விட்டார். அவரே வந்து போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு, எண்ணம். ஆனால் நம்முடைய முதல்வரை பார்த்தா அவ்வளவு ஆச்சரியமாக இருக்கு, அவ்வளவு சுறுசுறுப்பாக செயல்படுகிறார். இப்போ இதிலெல்லாம் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சிந்திக்கணும். இப்போ ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், அதிகாரம் நாலு அறன் வலியுறுத்தல், குறள் எண் வந்து முப்பத்தி நாலு, அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. நாளைக்கு என்ன நடக்கும், இல்லை அது நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படி நினைக்காதீங்க. இன்றைக்கே வந்து நீங்கள் அறச்செயல் செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு கடைசி காலத்து வரைக்கும் அல்லது இந்த உலகம் உள்ள அளவும் நீங்கள் இறந்த பிறகும் அது உங்களுக்கு துணையாக இருக்கும், உங்கள் பேரை சொல்லும். அதனால் அறச்செயல் செய்யுங்க. நம்ம வந்து ஒரு வாழ்க்கை வாழ்ந்து முடிச்சாச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. படித்து முடித்து வே பணியில் சேர்ந்து நல்ல சம்பளம், ஒரு நல்ல வாழ்க்கை துணைவி, அதன் பிறகு மக்கட்பேறு, பேர குழந்தைக, இவ்வளோதானா வாழ்க்கை? அது மட்டுமல்ல வாழ்க்கை, அதையும் தாண்டி நிறைய இருக்குது. நம்மளால் இயன்றதை பிறருக்கு செய்ய வேண்டும். அதாவது நாம் வந்து எவ்வளோ நாள் வாழணும் அப்படிங்கிறது பெரிய விஷயம் அல்ல, நாம் எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறது தான் பேசப்படும். அதுதான் முக்கியமான ஒரு செயல்பாடு. இப்போ நிறைய பேர் வந்து பயந்துக்கிட்டே இருப்பாங்க, ஐயோ எனக்கு இறப்பு வந்துருமோ, எப்போ வயசாகிட்டே இருக்குது, எப்போ நான் வந்து இந்த உலகத்தை விட்டு போய் சேருவனோ அப்படிங்கிற மாதிரியே நினச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து இறப்பு அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று, அதை பற்றி நான் கவலையே படலை, என்றைக்கும் வந்து இறப்புக்கு வந்து நான் தயார், அதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. ஆனால் அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் என்னால் இயன்றதை பிறருக்கு செய்வேன், முடிந்த அளவு போராடுவேன். அதுதான் சிறப்பு, அதுதான் ஒரு சிறந்த வாழ்க்கை. இப்போ நீங்கள் வந்து பயந்துக்கிட்டே வந்து ரொம்ப நாள் வாழ்வதனால் பயன் இல்லை. ஐயோ செத்து போயிடுவோமா, இல்லை என்ன ஆகுமோ, அது போயிருமோ அப்படிங்கிற ஆள் அப்படி தான் ஆவாங்க. ஆனால் அதை பற்றி கவலையே இல்லைங்க.
நாளைக்கு என்ன நடக்கும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இன்றைக்கு ஒரு நாள் எனக்கு இருக்குது, கிடச்சிருக்கு, அதை நான் வந்து முழுமையாக மகிழ்ச்சியாக அனுபவிப்பேன், பயன்படுத்துவேன் அப்படிங்கிறதான் வந்து முக்கியமான விஷயம். அப்படி எண்ணிய ஆட்கள், செயற்பட்ட ஆட்கள் நீண்ட நாட்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு சில உதாரணங்களையும் சொல்லலாம். இப்போ கடவுள் நம்பிக்கையாளர்களை எடுத்துக்கோமே. சிரடி சாய்பாபா, புட்டபர்த்தி சாய்பாபா, இப்போ நம்ம ஊர் மேல்மருவத்தூர் பங்காரு அடிகள், இவர்களுடைய வாழ்க்கை வாழ்ந்த நாட்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் சராசரியாக எண்பது ஆண்டுகள். சாய்பாபா எண்பது, எண்பத்தஞ்சு, பங்காரு அடிகள் ஒரு எண்பது, இப்படி அவருடைய சராசரி ஆயுள் காலம் ஒரு எண்பது ஆண்டுகளாக இருக்க தோராயமாக. ஆனால் கடவுள் மறுப்பாளர்கள் அவர்களெல்லாம் கடவுளுடைய அவதாரங்கள் என்றார்கள், கடவுள் நம்பிக்கையை போதித்தார்கள். அவருடைய சராசரி ஆயுட்காலம் எண்பது. ஆனால் கடவுள் மறுப்பு அவர்களுடைய சராசரி ஆயுட்காலம் தொண்ணூறை தாண்டி இருக்கிறது. பார்த்தோம் என்றால் தந்தை பெரியாருடைய வாய வாழ்நாள் தொண்ணூற்றி ஏழு ஆண்டுகள். முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய வாழ்நாள் தொண்ணூற்றி ஏழு ஆண்டுகள். முதுபெரும் பகுத்தறிவாளர் பேராசிரியர் அன்பழகன் அவருடைய வாழ்நாள் தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டுகள். நம்ம பக்கத்தில் பரமத்தி வேலூரில் பொத்தனூரில் சண்முகம் அப்படிங்கிற ஒரு முதுபெரும் பெரியார் தொண்டர் ஐயா சண்முகம் அவர்கள் நூறு ஆண்டுகளை கடந்து நூற்றி ஒன்றையும் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பாருங்கள் எவ்வளவு சிறப்பு. அவர்களெல்லாம் வந்து நாம் நீண்ட ஆட்கள் வாழ வேண்டும், அவர்கள் பிரார்த்தனை எல்லாம் செய்யலை இல்லையா? அவர் கடவுள் மறுப்பாளர்கள், அவர்கள் நூறையும் தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்றால் ஒரு ஆர்வம், பொது வாழ்க்கை, நம்மால் இயன்றதை பிறருக்கு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அந்த எண்ணம் நீண்ட நாட்கள் வாழ வைக்கும். அதைத்தான் ஐயன் சொல்கிறார். இப்போ இன்னொரு குறள்லையும் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், அதிகாரம் முப்பத்தி நாலு நிலையாமை, குறள் எண் வந்து முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு, நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். விக்கல் வருது பாருங்க, விக்கல் வந்து நம்மளை கேட்டுட்டா வரும், அது தானாக வரும். அந்த விக்கல் வருவது மிக குறுகிய ஒரு காலம். அந்த விக்கல் வர்றதுக்குள்ளே நீ வந்து என்ன செஞ்சிடணும், நல்ல காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் நம்மளை உசுப்பேத்துகிறார். நல்ல செயல்களை செய்யுங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம், முடிஞ்சால் பார்த்துக்கலாம் அப்படி நினைக்காதீங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த நற்செயல்களை இன்றே செய்யுங்கள், இப்போவே செய்யுங்கள் அப்படின்னு ஐயன் அறிவுறுத்துகிறார். அப்படி நல்வினைகள், நல்ல செயல்கள் செய்தால் நீங்கள் நீண்ட ஆயுள் பெறலாம். அதைத்தான் இப்போ நம்ம இங்கே சிந்திக்கிறோம். அதாவது நீங்கள் வந்து இந்த உலகிற்கு வந்து உங்களுடைய குடும்பத்தை நல்லபடியாக நடத்துங்க, உங்கள் குடும்பத்துக்காக பாடுபடுங்கள். அதே வேளை மற்றவர்களுக்காகவும் உங்களால் இயன்றதை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நீண்ட நாட்கள் வாழலாம் அப்படிங்கிறத நம்ம அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். அப்படிப்பட்ட ஆட்கள் தான் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, நீண்டதொரு நெடிய வாழ்வை வாழ்ந்திருக்கிறார்கள். அதில் ஒரு சிலர் வந்து கொஞ்சம் விலக்கு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் மிக குறுகிய காலம் வாழ்ந்திருக்கிறார். மகாகவி பாரதியார் அவர் குறுகிய காலம்தான் வாழ்ந்திருக்கிறார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மக்கள் கவிஞர், பகுத்தறிவு சிந்தனைகளை தூண்டிய பொது உடைமை சிந்தனையாளர் பட்டுக்கோட்டையார் முப்பத்தி எட்டு வயது தான் வாழ்ந்திருக்கிறார். அது சில விதிவிலக்குகள். ஆனால் பெரும்பான்மையான பொது வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் நீண்ட ஆயுள் பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆக இந்த குறள்கள், தகவல்கள் மூலம் நாம் சிந்திப்பது நம்மால் இயன்றதை பிறருக்கு செய்து ஒரு உன்னதமான வாழ்வை, போற்றுதலுக்குரிய வாழ்வை வாழ வேண்டும் அப்படிங்கிறதான். இந்த அருமையான தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.